ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க.
இது chicken, mushroom, prawns, hariyali chicken and இதுவுமே வந்து ப்ரான்ஸ்.
डालो फिर इसको डालो।
இந்த கெரசின் பாக்ஸையும் தனியாக வாங்கணும். இதில் சிக்கன் ட்ரம் ஸ்டிக் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
मसाला है वो बीटरूट नहीं चाहिए मतलब।
ஹரியாலி சிக்கன், ப்ரான்ஸ் அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
Next
எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி சாப்பிட்டதே கிடையாது.
वो थोड़ा सा ये होगा।
அண்ட் ஸ்வீட் கார்னும் ரெடி ஆகிட்டு இருக்கு. வீக்கெண்ட் சண்டே வெல் ஸ்பெண்ட் அப்படின்னு சொல்லலாம். Hello, welcome to London Tamil Couple channel. So barbecue plan இருக்குது எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில். இங்கே வந்து ஜென்ரலாக சம்மர் டைமில் எல்லாருமே வந்து பார்பிக்யூ போடுவாங்க. ஸோ அது வந்து என்னென்னா நம்ம சிக்கன், ப்ரான், அப்புறம் இந்த பைனாப்பிள், வாட்டர்மெலன், இந்த மாதிரி சில ஐட்டம்ஸ் இருக்குது பார்பிக்யூ பண்ணுறதுக்குனே வந்து ஆப்டாக இருக்கிற மாதிரி. அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த பார்பிக்யூ கிட்ட வச்சு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கிட்டத்தட்ட வந்து நெருப்பில் சுடுற மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ அதை பார்பிக்யூவில் நம்ம பண்ணி அது
இந்த பாபி ஏதாவது ஒரு ஐட்டம் பண்ணுவோம். பெப்பர் சிக்கன் இல்லைனா சிக்கன் கிரேவி அந்த மாதிரி பண்ணுவோம். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பார்பிக்யூ பண்ணுறதுல என்ன அட்வான்டேஜ்னால் நிறைய வெரைட்டி ஆஃப் சிக்கன்ஸ் வந்து நீங்கள் இன்றைக்கி பார்க்கலாம். இந்த வீடியோவில் அவ்வளோ இருக்குது.
ஆமாம்,
எனக்குலாம் நேற்று நைட்டு கனவுலேயே வந்து இந்த சைடு ஒரு சிக்கன், இந்த சைடு ஒரு சிக்கன்லாம் போயிட்டு இருந்துச்சு.
சும்மா அதெல்லாம் கண்டென்ட்.
ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க என்னென்ன டிஷ்ஷஸ்லாம் வந்து.
ஸோ ஜென்ரலாக இங்கே எப்படி பண்ணுறாங்க இந்த ஊர்லலாம் பார்பிக்யூ அப்படின்னா என்ன, எப்படி எல்லாரும் என்ஜாய் பண்ணுறாங்க, அது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும் லைவாக அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். மட்ஷூட் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷனில் இறங்கி எங்கள் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ நாங்கள் அங்கே போயிட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ உள்ளே வரும்போது எங்களோட வீட்டில் தான் இன்னைக்கு பார்பிக்யூ பண்ணுறோம். ஹாய் ஹாய்க்கா ஹாய்க்கா. So this is sorry Tamil channel தானே. இவங்க வந்து நிஷா அக்கா அண்ட் இவங்க வந்து வீணா சேச்சி. இவங்க வந்து ஃப்ரம் கேரளா. ஸோ இப்போதைக்கு I think இவங்களுமே வந்து இந்த வீட்டில் தான் இருக்காங்க. நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்களா? இன்னும் யாருமே வரலையா? Off the TV, off the TV. So வந்து ஆமாம். ஸோ இங்கே பார்த்தீங்களா, செட்டப் எல்லாம் ரெடி. ஆனால் மக்கள் தாங்க யாருமே இன்னும் வரல. ஸோ இது வந்து லேம்ப் ஃபுட் சாக்கோல். இது வந்து அந்த பார்பிக்யூக்கான சாக்கோல். பேசிக்கலி கறி துண்டு இருக்கு இல்லைங்களா, அந்த மர கறி துண்டு அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம நெருப்பு க்ரியேட் பண்ணி இது மூலமாக தான் நம்ம வந்து எல்லாத்தையும் சுட்டு சாப்பிட போகிறோம். அதுதான் பேசிக்காக இன்னைக்கு நடக்க போகுது. ஸோ அது வந்து நிறைய நம்ம வச்சுருக்கோம்.
And then we clean no today. Full clean.
What is this? Watermelon in the house.
So இங்கே வந்து ஒன் பை ஒன் வந்துட்டே இருக்காங்க பார்பிக்யூக்கு. இவங்கவும் வந்து வாட்டர்மெலன்லாம் கட் பண்ணுவாங்க. உங்களுக்கு காட்டுறேன் எப்படி பண்ணுறோன்னு சொல்லி. அண்ட் சிக்கன் மேரினேட் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காங்க.
So unique recipe. Mohan.
This is the dustbin.
Why are you asking dustbin immediately?
This one. This one, this one. See this, see, see.
இது என்ன? இது is this potato?
Ah, that's potato.
Oh, okay.
It was so
Chicken. எங்க நான் prawns? Oh, mushroom.
Prana.
That's not prawn. That's
Ah, chicken you want to see?
This is
This is
Okay.
அது
இது சிக்கன் தான்.
இது ப்ரான்.
அது ப்ரான்.
You want, we'll open everything.
Oh wow.
Everybody has put effort.
நம்ம ப்ரான் கரெக்டா, அதையும் கரெக்டா.
ஆ, நீங்க பண்ணீங்களா?
Shalu, shalu.
O, Shalu. Okay. So gulab jamun பண்ணியிருக்காங்க.
You open everything together, take.
So இது வந்து சிக்கன், மஷ்ரூம், அப்புறம் பொட்டேட்டோ, ஆனியன், கேப்சிகம் இதெல்லாம் போட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதுவும் வந்து இது எல்லாத்தையுமே வந்து ஒரு ஆனியன், அப்புறம் ஒரு கேப்சிகம், பொட்டேட்டோ, அதுக்கப்புறம் திரும்ப ஆனியன், கேப்சிகம், பொட்டேட்டோ அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இதுவும் வந்து சூப்பராக இருக்கும் வெஜிடேரியனுக்கு. அண்ட் அகெயின் ஒரு சிக்கன், ப்ரான்ஸ். ப்ரான் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. அண்ட் குலாப் ஜாமுன் ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் வாட்டர்மெலன் இருக்கு கட் பண்ணுறதுக்கு. ஹரியாலி சிக்கன். ஓ, ஹரியாலி சிக்கன். அண்ட் இதுவுமே வந்து ப்ரான்ஸ். இந்த ப்ரான்ஸ் வந்து நாங்கள் பண்ணி எடுத்துட்டு வந்தோம் மசாலா போட்டு.
From London Tamil.
என்னங்கக்கா?
From London Tamil Couple channel. This prawn is sponsored by. All my sauces. I'm like I invited everyone. Street way.
Tesco में ये चाहिए पाइनएप्पल है क्या? पाइनएप्पल टेस्को में।
ஸோ ரெண்டு பார்பிக்யூ செட் வச்சுருக்கோம். ஒன்று வந்து வெஜ் பீப்புளுக்கு, இன்னொன்று நான்வெஜ்க்கு. நான்வெஜ்க்கு நாங்கள் ரெடி பண்ணது ஆல்ரெடி கெரசினோட அந்த ஒரு பார் மாதிரி இருக்கும். அந்த கெரசின் கட்டி போட்டு அதை ரெடி பண்ணியாச்சு. வெஜ்ஜுக்கு இப்போ அகெயின் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க செப்பரேட்டாக.
Like, subscribe and
अलग पैकेट खोल दिया, वो उसी में डालते हैं।
Only Hari should be covered.
It's okay.
Only Hari should be covered.
Only Hari is covering actually.
Nobody else.
Good good.
Charcoal எல்லாமே ஃபில் பண்ணியாச்சு. இதுதான் அந்த கெரசின் கட்டி. இது பெருசாக இருக்கும். நான் உங்களுக்கு அந்த கவரையும் காட்டுறேன். அதுலேருந்து கொஞ்சமாக இப்படி எடுத்து வச்சோன்னா நான் டக்குன்னு ஃபயர் ஆகிடும் அதில்.
Start the fire.
जो पकेगा खा लेना.
That's it. Chicken खाएंगे ना हम.
வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது ஆல்ரெடி வந்து ஃபயர் ஆயிடுச்சு. இது வந்து நல்லா எரிஞ்சு அந்த நெருப்பு வந்த உடனே அதுலேருந்து வர அந்த நெருப்போட இதுலேருந்து தான் நம்ம வந்து பாபிக்யூ பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் இப்போ வந்து இந்த மாதிரி நெருப்பு மூட்டி இது எரிஞ்சு திரும்ப இதுவும் வந்து கறி
What is that happening?
Can interview him how it's done.
ஆகணும்.
He will tell how it is done.
No, that's fine.
Hindi. It will be a multilingual channel.
Hindi.
Multilingual channel. It will, you can tell him. We will tell in Hindi.
It's okay, no problem. Coke तो फ्रीजर में रख दो ना, एक कोक फ्रीजर में है, उसको निकालो फिर इसको डालो।
अमन ये स्टार्ट हो गया है, इसमें डाल सकते हैं आप।
எப்படி நம்ம கறி தனியாக வாங்குறோமோ அதே மாதிரி இந்த கெரசின் பாக்ஸையும் தனியாக வாங்கணும். இதில் 24 பிளாக்ஸ் இருக்குது. இதை போட்டு நம்ம ஜஸ்ட் ஒரு பற்ற வச்சோன்னா போதும், பயங்கரமாக அதுவே வந்து நெருப்பு வந்துடும். நம்ம ஊர்லலாம் வந்து பொங்கல் வைக்கணும் அப்படின்னா வரட்டியில் வந்து கெரசின் ஊற்றி எடுத்துகிட்டு போவாங்களே பார்த்தீங்களா, அதே கான்செப்ட் தான் இங்கே இந்த மாதிரி கொடுக்குறாங்க. நான்வெஜ்ஜோடது ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதில் சிக்கன் ட்ரம் ஸ்டிக் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
नो
வெஜ்ஜோட பாபிக்யூ செட் இன்னும் ரெடி ஆகலை, இப்போ தான் எரிஞ்சிட்டு இருக்கு. அதை எரிஞ்சு அதை நின்று நெருப்பாகணும்.
பிடிச்ச ஐட்டமா ஃபஸ்ட்டு.
இன்னைக்கு எல்லாமே அப்படித்தான். Aman, smile please.
इसमें भी
Should I bring one plate to keep this?
Yes, that would be really great.
Veg mushroom, what will start? Mohan, for veg something is there.
Veg, what you want to start?
Drum ஸ்டிக்குங்கிறதுனால நம்ம அப்படியே வச்சாச்சு அந்த லெக் பீஸ் எல்லாமே. இதுவே மற்றதெல்லாம் பீஸ் பீஸாக கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் இந்த மாதிரி பாபிக்யூ ஸ்டிக்கில் நம்ம சொருகி அதுக்கப்புறம் தான் வைக்கணும். அந்த ஸ்டிக்கை அப்படியே நெருப்பில் காஞ்சதாகவே வைக்கக்கூடாது. அதனால இந்த மாதிரி எப்போவுமே பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பவுலில் தண்ணியை ஊற்றி அதில் கொஞ்ச நேரம் ஒரு 5 to 10 மினிட்ஸாவது ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
No, wait to peel and open. This one only, no.
डालता है उसमें मसाला है वो, बीटरूट नहीं डाला मैंने।
வெஜ்ஜில் வைக்கிறதுக்காக மஷ்ரூமை இப்போ ஸ்டிக்கில் போட்டுட்ருக்கோம்.
We will do everything. Yeah, Pushpinder भी नहीं आई इधर.
एवरीथिंग नहीं चाहिए, मतलब ओनली।
அடுத்தது அந்த ஆனியன், கேப்சிகம், பொட்டேட்டோ அதுவும் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
Put one more.
I think this is fine.
பார்த்து கை கை பார்த்து.
No வெஜ்ஜுக்கு பைனாப்பிள், ஸ்வீட் கார்ன் அதெல்லாம் கூட இருக்குது. அது இனிமேல் தான் கட் பண்ணி நெக்ஸ்ட் செட்டில் வைக்கணும். நான்வெஜ்க்கு அடுத்த செட்டில் வைக்கிறதுக்காக ஹரியாலி சிக்கன், ப்ரான்ஸ் அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து actually paneer and chicken ready ஆகிட்டு இருக்கு.
देखो वहाँ खा रहा है सब।
இது உருக்கிய பட்டர். இந்த பட்டர் எதுக்குன்னா அப்பப்போ நம்ம திருப்பி போடும் போது நல்லா குக் ஆகுறதுக்காகவும் அண்ட் ஒட்டக்கூடாதுன்றதுக்காகவும் நான் டேஸ்ட்டுக்காகவும் அப்பப்போ நம்ம இதை மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணுவோம். சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ஸோ சிக்கன் எடுத்துட்டு இருக்காங்க.
आराम से करते रहेंगे। एक्चुअली यहाँ पे सब कुछ मत रखो, रख के फिर वहीं रख देंगे।
No, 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 no.
நீங்க சொல்லுங்கண்ணா, இது என்னென்ன மசாலா போட்டீங்க இந்த ரேஷ்மி போட்டியில?
கரம் மசாலா, இலாச்சி powder,
ஓகே,
ம்.
salt, cream, cheese, curd,
ம். ம்.
curd,
ம்.
mint and coriander.
அதனால தான் க்ரீன்ல இருக்கு. தெரியுதா உங்களுக்கு சீஸ் எல்லாம்?
ம்.
ஆக்சுவலாக இந்த மாதிரி சிக்கன் அதுக்கு ட்ரை பண்ணதே கிடையாது.
ம்.
Special garam masala, homemade garam masala.
ம்.
இது வந்து கடையெல்லாம் வாங்கி நீங்க போடாதீங்க. ஹோம்மேட் ரெசிபி வந்து நான் அஸ்மாட்ட கேட்டு சொல்றேன் எப்படி கரம் மசாலா பண்றதுன்னு. அந்த மாதிரி போடுங்க. ஏன்னா இது வரைக்கும் நான் இந்த மாதிரி சாப்பிட்டதே கிடையாது, இப்படி ஒரு டைப் ஆஃப் சீஸ்.
எடுத்துக்கிறீங்களாக்கா? ம்.
ஸோ அதனால நானும் நிஷாக்காவும் மாத்தி மாத்தி இந்த பக்கம் ஒரு பஞ்ச் அந்த பக்கம் ஒரு பஞ்ச் வச்சிருக்கோம்.
ம்.
அடுத்தது ஃபுல்லாவே இதுதான் ஃப்ரை.
ம்.
இதுதான் இதுவுமே வந்து பாகிஸ்தானி ரெசிபி தான். ஏன்னா போட்டின்னு வருது. இதுவும் ஸ்பைசி டிக்கா போட்டி.
ம்.
இது பார்க்கவே வந்து ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கு, ரெட் கிரீன் அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
Coriander, homemade masala, parsley, coriander அதெல்லாம். ஸோ இதெல்லாம் அந்த பார்ஸ்லி போல இருக்கு, அதெல்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க.
ம்.
இதுவுமே இவங்க வந்து ரெண்டு பேருமே வந்து செம்மையா குக் பண்ணுவாங்க, அஸ்மான் சதாம் அப்படின்னு சொல்லி. இவங்க முஸ்லீம் அவங்க.
ம். ம்.
ஸோ அவங்களோட முஸ்லீம்னாலே வந்து இந்த நான்வெஜ் பயங்கரமா பண்ணுவாங்கல்ல. ஸோ இந்த ரெண்டுமே நாங்கள் வந்து குவிச்சு வச்சிருக்கோம் இதை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி.
ம்.
இப்போ லாஸ்ட்டாக தான் வந்தாங்க. ஸோ இப்போ தான் அது ரெடி ஆயிட்டு இருக்கு.
ம்.
ஃபுல்லாக போட்டு வச்சிருக்கோம். போயிட்டு பார்த்துருவோம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி.
ம்.
ग्रुप में शेयर कर देना चारू।
இப்போ இவங்க சிக்கன் கெபாப் அந்த ஸ்டிக்கில் வந்து வச்சுட்டு இருக்காங்க. அவ்வளோ டேலண்ட் வேணுங்க இந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்கு. அமிர்தா தான் மோஸ்ட்லி இதை பண்ணிட்டு இருந்தாங்க. இது வந்து சிக்கனை நல்லா கிரைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் மசாலாலாம் போட்டு இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணி டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஈஸியும் கூட சாப்பிட்றதுக்கு. இந்த போன்லெஸ் சிக்கன்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி வந்து ரொம்ப ஈஸியாக சாப்பிட்றலாம். அண்ட் இது பார்க்க ரொம்ப அழகாக இருந்ததுன்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம் மாற்றி மாற்றி.
तो मे बी वो थोड़ा सा ये होगा।
வெஜ் பீப்புள் கொஞ்சம் பேர் தான். ஸோ வெஜ்ஜோடது அதிகமாக தேவைப்படலை. அதனால நாங்கள் அதுலேயுமே இப்போ நான்வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணிட்டோம். அண்ட் ஸ்வீட் கார்னும் ரெடி ஆகிட்டு இருக்கு. பிரில்லியன்ட்.
நான் காக்க, நான் காக்க.
அப்படியே நாங்கள் எல்லாரும் தம்ஷராத் விளையாடிட்டு இருந்தோம். செமையாக இருந்துச்சு அந்த டே. ஒரு வீக்கெண்ட் சண்டே வெல் ஸ்பெண்ட் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இந்த மூவி நான் தான் கொடுத்தேன், யாகாவாராயினும் நான் காக்க. அவர் வேற மலையாளி அந்த அண்ணா. ஸோ கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தது அவருக்கு கண்டுபிடிக்க. அண்ட் அதர் லாங்குவேஜ் பீப்புளும் அந்த பட பேரை ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணாங்க.
But where is da in it?
ராயினும்.
But he was referring to da. Where was it that da?
யா காவாராயினும்.
हाँ, शालू।
ராயினும்.
Rainum.
யா காவாராயினும்.
Ya Kavarainum.
நான் காக்க. இந்த மாதிரி பார்பிக்யூ எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் யாரெல்லாம் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு இது எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாரும் நாங்கள் மீட் பண்ணுறோம். இதுக்கப்புறம் நாங்கள் நிறைய சாப்பிட வேண்டியது இருக்குது. பாய்.